வணக்கம், இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசினுடைய காசநோய் ஊட்டச்சத்து உதவித்தொகை, அதாவது டிபி பேஷண்ட்டுக்கெல்லாம் அவங்களுடைய ஊட்டச்சத்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 500 ரூபாய் ஏற்கனவே அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து இப்போ 1000 ரூபாயை உயர்த்திருக்காங்க. அதை பற்றின நியூஸ் தான். ஸோ இந்த காசநோய் இல்லா தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வு வந்து மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த ஸ்கீமில் தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து காசநோய் பற்றிய பிரச்சாரத்தை வந்து, காசநோய் ஒழிப்பு பற்றிய பிரச்சாரத்தை வந்து தொடங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் இந்த பிரச்சாரத்திற்கான ஒரு கூட்டரங்கத்தில், அதாவது மீட்டிங் ஹாலில் இந்த பிரச்சாரம் வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில் மத்திய அரசோட கைடன்ஸ் படி ஒரு காசநோய் இல்லாத இந்தியா அப்படின்ற தலைப்பின் கீழே தமிழகத்தில் 100 நாள் தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களாம். சரிங்களா? காசநோய் இல்லாத இந்தியா அப்படின்ற தலைப்பின் கீழே நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு 100 நாள் தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ளும் முகாம் வந்து எங்கே தொடங்கியிருக்காங்க? வேலூரில் தொடங்கி வச்சுருக்காங்க. அதே மாதிரி கடந்த 3.5 ஆண்டுகளாக காசநோய் இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து இது சம்மந்தமாக தமிழக மருத்துவத்துறையில் சிறப்பான கட்டமைப்பு பெற்றுள்ளது. அதே மாதிரி இங்கே இருக்கிற டாக்டர்ஸ், நர்ஸு, மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் இவங்களோட கடின உழைப்புனால இந்த டிபி பேஷண்ட்டோட எண்ணிக்கையை நாங்கள் வந்து குறைக்கிறதுக்கு அந்த டார்கெட்டை வந்து நாங்கள் அச்சீவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது வந்து கலைஞர் கருணாநிதி முதல்வராக இருந்தபோது தொடங்கப்பட்ட வந்து வருமுன் காப்போம் திட்டம். இதை வந்து 10 ஆண்டு கால அதிமுக ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து செயல்படுத்தலை. ஸோ அதனால் வந்து 2021 திமுக மீண்டும் வந்ததுக்கு அப்புறம் அந்த வருமுன் காப்போம் திட்டத்தை வந்து கலைஞருடைய வருமுன் காப்போம் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சு முதல்வர், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சேலம் வாழப்பாடியில் தொடங்கி வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, இந்த வருமுன் காப்போம் அப்படின்ற திட்டம் வந்து ஒன்று கலைஞர் பீரியடில் கலைஞர் முதலமைச்சராக இப்போ தொடங்கினாங்களாம். அதுக்கப்புறம் ஏடிஎம்கே பீரியடில் அதை வந்து செயல்படுத்தலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல நமக்கு. அதுக்கு அடுத்தது வந்து திரும்பியும் ஸ்டாலின் அவர்கள் 2021 முதல்வராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா இதை வந்து திரும்பியும் சேலம் அந்த கலைஞரோட வருமுன் காப்போம் திட்டத்தை கலைஞருடைய வருமுன் காப்போம் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சு அதை சேலம் வாழப்பாடியில் அதை திரும்பி ஆரம்பிச்சிருக்காங்க. சார் ஒரு நிமிஷம் லைனில் இருங்க. ஓகே, ஸோ அந்த ஸ்கீமில் தான் வந்து 2021-22 வந்து அது நான் டேட்டா மட்டும் சொல்கிறேன் பாருங்கள், எவ்வளோலோ அப்படின்னு சொல்லிட்டு டேட்டா மட்டும் சொல்கிறேன். 2021-22 எவ்வளோ கேம்ப் வந்து மெடிக்கல் கேம்ப் வந்து 1250 மெடிக்கல் கேம்ப் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அதில் 1260 ஒரு 10 கேம்ப் எக்ஸ்ட்ரா வந்து கவர்மெண்ட் சைடு நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க 2021-22 காலகட்டத்தில். அந்த முகாமில் வந்து எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 9,06,427 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களாம். சரிங்களா? அந்த டிபி பேஷண்ட்டை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேம்பில். இது எந்த கேம்ப் மூலிமா நடத்துகிறாங்கன்னா இந்த வருமுன் காப்போம். அதே மாதிரி 2022-23லேயும் கேம்ப் நடந்துச்சு. இதில் வந்து ஒரு 15 லட்சம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. 2023-24 ஒரு 1253 கேம்ப் போட்டு இதில் வந்து ஒரு 12 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த ஆண்டில் இது வரைக்கும் 866 முகாம் வந்து நடத்தியிருக்காங்க. இதில் 8 லட்சம் பேர் இது வரைக்கும் வந்து இந்த டிபி பேஷண்ட்டுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க இந்த கேம்ப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கடுத்து இந்த மக்களை தேடி மருத்துவம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் ஒன்று இருக்குது. அதில் வந்து இப்போ எல்லா வீட்டுக்கும் போயிட்டு இந்த அதாவது சுகர் பேஷண்ட்டு, ஹை பிபி ரத்த கொதிப்பு இருக்கிறவங்க, அடுத்து வந்து டயாலிசிஸ் பண்ணுறவங்க, சுகரு, ஃபிசியோதெரப்பி இவங்கெல்லாம் இருக்காங்களா. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து வீட்டுக்கே போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்களா. அது எந்த ஸ்கீம்னா மக்களை தேடி மருத்துவம். இந்த மக்களை தேடி மருத்துவத்தில் தான் ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வருமுன் காப்போம் திட்டம் மூலியமாகவும் சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு பல லட்சம் பேருக்கு வந்து பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு உள்ளது. இப்போ இந்த மக்களை தேடி மருத்துவமில் போயிட்டு வீட்டுக்கே போயிட்டு ஹை பிபி உள்ளவங்க, சுகர் பேஷண்ட்டு, அடுத்து வந்து டயாலிசிஸ் பண்ணுறாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட் சைடு. சரிங்களா? அதாவது உங்களுடைய ஆரம்ப சுகாதார நிலையத்துலேருந்து பிஹெச்சிலேருந்து உங்கள் வீட்டுக்கே வந்து இந்த மாதிரி டேப்லெட்டு அது சம்மந்தமான இன்னும் பேசிக்கான உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அது இதுவும் இல்லாமல் இப்போது வருமுன் காப்போம், அதாவது கலைஞருடைய வருமுன் காப்போம் திட்டம் மூலியமாகவும் பல பேருக்கு வந்து இந்த சோதனை வந்து நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வகையில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி டிபி பேஷண்ட்டுக்கு நாங்கள் வந்து இந்த அந்த அவங்களோட ஃபிட்னஸ் ஹெல்த்துக்காக நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்த் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு 500 ரூபா வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து இப்போ வந்து 1000 ரூபாய் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணுறதால அவங்க வந்து ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டு ஸோ அவங்க வந்து இந்த டிபிலேருந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதால இந்த அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இது ஒரு நல்ல ஸ்கீம். இது இதில் வந்து மேக்ஸிமம் யாரெல்லாம் கலந்துட்டு இருக்காங்கன்னா தமிழ்நாடு அமைச்சருடைய மினிஸ்டர்ஸ், ஹெல்த் மினிஸ்டர், அப்புறம் வந்து NHM தேசிய நலவாழ்வு குழுமத்தினுடைய டைரக்டர் ஹர்ஷ் மங்லா, நம்முடைய தமிழக அரசினுடைய தேசிய நலவாழ்வு குழுமத்தினுடைய இயக்குனர் டைரக்டர் அருண் தம்புராஜ். இந்த அருண் தம்புராஜ் அப்படின்றவர் வந்து ஏற்கனவே நம்ம கடலூர் டிஸ்ட்ரிக்டில் கலெக்டராக இருந்தவர். அதுக்கடுத்து வந்து பொது சுகாதாரம் நோய் தடுப்பு மருத்துவத்துறை டைரக்டர் செல்வ விநாயகம், இவங்க வந்து டாக்டர் இவங்க செல்வ விநாயகம். ஸோ இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்களாம் இந்த ஸ்கீமில். அவ்வளோதான். இது முக்கியமாக என்னென்னா தமிழ்நாடு, அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வராங்க. தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மத்திய அரசில் கொண்டு வராங்க. அதன் கீழே ஒரு 100 நாள் பிரச்சாரத்தை வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நடத்தும்போது அதை வந்து வேலூரில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வேலூரில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அது நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 100 நாள் பிரச்சாரம் முகாம் மாதிரி, சரிங்களா? அந்த ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணும்போது தான் இந்த உதவித்தொகை உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே.